தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு இரட்டை இலை தொடர்பான வழக்கு வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக விசாரணைக்கு வந்திருந்தோம். ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. சின்னம் தொடர்பாக வந்து பேரா 15 கீழே விசாரணைக்கு உகந்த மனுக்களை மட்டும் விசாரணை செய்ய சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து பேரா 15 கீழே எந்தெந்த மனு விசாரணைக்கு உகந்தது அப்படிங்கிறத முடிவு செய்யறதுக்காக இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதில் எங்கள் தரப்பு இதை வந்து நாங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருந்தோம். பேரா 15 கீழே என்னோட மனு விசாரணைக்கு உகந்ததுன்றதை சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு 2 தினங்களில் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த மனுக்களில் வந்து எந்தெந்த மனுக்கள் பேரா 15 கீழே விசாரணைக்கு உகந்தது அப்படின்றத முடிவு செய்யறதா சொல்லியிருக்காங்க. என்னோட தரப்புல வந்து மூத்த வழக்கறிஞர் பாணி தீட்சித் அவங்க ஆஜராகி பேசியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து தேர்தல் ஆணையம் ஃபர்தராக வந்து மறுபடியும் இந்த மனுக்களை தொடர்ந்து விசாரணைக்கு எடுக்கலாமா அப்படிங்கிறத வந்து முடிவு செய்யறதா தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு தினங்களில் முடிவு செய்யறதா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
இப்போ CV Shanmugam என்ன சொல்றாருன்னா, நீங்க அடிப்படை உறுப்பினரே இல்லை, உங்களை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, கட்சிக்கு எதிராக செயல்பட்டவங்க உறுப்பினர்களே இல்லாத நேரத்துல வந்து உங்களை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செய்யணும் உங்க மனுக்களை அப்படின்னு சொல்லி சொல்றதா சொல்ற.
இல்ல
நீங்க என்ன வாதத்தை, நீங்க என்ன சொன்னீங்க தேர்தல் ஆணையம்?
இல்ல, நான் வந்து பார்ட்டியோட மெம்பர் தான். அதாவது வந்து 2017 ஜெயலலிதா அம்மா, 2016 டிசம்பர்ல ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு பின்னாடி அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து கட்சியில வந்து பொதுச் செயலாளர் தேர்தலை முறைப்படி நடத்துங்க, பொதுக்குழுவுக்கு அதிகாரம் இல்லைன்றதை போராடிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து என்னைய CV சண்முகமும் எடப்பாடி பழனிசாமி 2 பேர் தான் உறுப்பினர் இல்லைம்பாங்க. ஏன் சிவில் கோர்ட்ல 4 வழக்கு போட்டுருக்கேன், எந்த வழக்குல என்ன உறுப்பினர் இல்லைன்னு சொல்லியிருக்கு. நானும் தான் சொல்றேன், பொதுக்குழுவை கூட்டி நீங்க விதிகளை மாத்தினதே தவறுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வரைக்கும் சிவில் நீதிமன்றம் எந்த நீதிமன்றமும் என்னை வந்து அடிப்படை உறுப்பினர் இல்லைன்னு எந்த தீர்ப்பும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. அதன் அடிப்படையில தான் இங்கேயே வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன் நான் வந்து.
ஸோ அடுத்து திரும்பி இன்னொரு விசாரணை இருக்குமா?
ஆமா, இது தொடர்ந்து நடக்கும். இப்போ வந்து நீதிமன்ற உத்தரவு விட்டுருக்காங்க. அதாவது பேரா 15 எந்தெந்த மனுக்கள் விசாரணைக்கு தகுந்ததுன்னு, அதாவது வந்து கட்சிக்குள்ள பிளவு ஏற்பட்டிருந்தா அந்த பிளவுகளின் அடிப்படையில சின்னத்தையும் கட்சியும் யாருக்கு ஒதுக்கீடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருக்காங்க.
பேரா 15னா என்ன, அதுல என்ன சொல்றாங்க?
ஆனா இந்த பேரா 15 கீழே வந்து அதிமுகவோட பைலாவை இது சரிப்படுத்துமான்றதே இன்னும் வந்து இதாகல. நாங்கள் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து எல்லா கட்சியிலையும் வந்து இப்போ ஜெனரல் பொதுக்குழு தான் வந்து கட்சியோட கட்டமைப்பை வந்து இதுபடுத்துறாங்க. ஆனா இங்க வந்து அடிப்படை உறுப்பினர்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் தேர்வு செய்யற அமைப்புல இருக்கிறதுனால இந்த இதே வந்து டிஸ்கஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதே
ஆனா கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது, அவங்க உத்தரவு எதுவும் விசாரித்து உத்தரவு போட முடியாதுன்னு CV Shanmugam சொல்றாங்க.
இல்ல, அவர் சொல்றது உண்மைதான். அதுவே என் கேஸ்ல ஆன ஆர்டர் தான். ஏற்கனவே நான் போட்ட வழக்குல தான் வந்து உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சின்னம் தொடர்பான விசாரணையை அவங்க நடத்தலாம்ல தொடர்ந்து, அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன தொடர்பாக தான் விசாரணை நடத்த போறாங்க தேர்தல் ஆணையம்.
ஓகே.